ஆகையால் பார் லிஸ்டை, பாரை யார் பெற்றார்கள் என்ற விவரங்களை உங்களால் வெளியிட முடியுமாக இருந்தால் ஜனாசா எரிப்பு சம்பந்தமான விவரங்களை ஏன் வெளியிட முடியாது என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். ஏனென்றால் இதற்கு முன்னிருந்த கோட்டாபே ராஜபக்ஷ அரசாங்கமும் இதே போன்ற ஒரு மக்கள் ஆணையின் மூலமாகவும் அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களுடைய வாக்கின் மூலமாகவும் வந்த ஒரு அரசாங்கம் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அவ்வாறு ஒரு மக்களுடைய ஆணையை பெற்று வந்த அரசாங்கம் மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாத காரணத்தினால் அவர்கள் எவ்வாறான ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள் என்பதையும் நாங்கள் சிந்திக்க வேண்டும். குறிப்பாக இங்கிருக்கின்ற உறுப்பினர்கள் சொல்லுகின்ற விடயங்கள் எல்லாம் சரியான விடயம், இந்த நாட்டுக்கு தேவையான விடயம், தேவையான மாற்றம். குறிப்பாக ஒரு மாற்றம் தேவை என்று உருவாக்கப்பட்ட அரசாங்கம், சிஸ்டம் சேஞ்ச் என்ற வசனத்தை, அந்த வாக்கியத்தை சொல்லி ஏற்படுத்தப்பட்ட புதிய அரசாங்கம். ஆகையால் இந்த மாற்றம் என்பது, இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்பது இன்று மக்கள் எதிர்பார்க்கின்றார். ஆனால் இந்த எதிர்பார்ப்பு என்பது நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு சரியா என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். குறிப்பாக இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் இந்த நாட்டிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னவர்கள் யார்? எதிர்க்கட்சியில் இருக்கின்றவர்களா அல்லது ஆளுங்கட்சியில் இருக்கின்றவர்களா? ஆகையால் இன்று மக்கள் மத்தியிலே ஒரு எதிர்பார்ப்பு காணப்படுகின்றது. இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற சொன்ன அரசாங்கம் இப்பொழுது ஒரு மாதம், ஜனாதிபதியாக இரண்டு மூன்று மாதங்கள் ஆகியும் இன்னும் சில விடயங்கள் முன்னெடுக்கப்படவில்லை என்ற காரணத்தினால் இன்று மக்கள் கேட்கின்றார்கள், உங்களுடைய அடுத்த நடவடிக்கை என்ன? இந்த நாட்டிலே மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று சொன்னவர்கள் என்ன விடயத்தை கொண்டு வர போகின்றீர்கள் என்பதை மக்கள் கேட்கின்றார். ஆகையால் இந்த மாற்றத்தை கேட்கின்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்களை இன்று ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் இன்று பல முறையிலும் தாக்கல் தாக்குகின்றார். குறிப்பாக இன்று ஒட்டுமொத்த அரசாங்கத்தை, அரசியலை கூட இன்று குற்றம் என்று சொல்லுகின்றார். இன்று எழுபத்தி ஏழாம் ஆண்டில் இருந்து இன்று காலம் வரை இருந்த அரசியல்வாதிகளையும் அரசியல்களையும் குற்றம் சாட்டுகின்றார்கள். இதிலே சில பிழைகள் இருக்கலாம், சில நல்ல விடயங்கள் இருக்கலாம். இன்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள், இன்று சில இலவச கல்வி சம்பந்தமாக பேசுகின்றீர்கள். இந்த இலவச கல்வியை யார் கொண்டு வந்தது? இந்த போஷாக்கு உணவுகளை வழங்க வேண்டும் பள்ளி மாணவர்களுக்கு, பாடசாலை மாணவர்களுக்கு என்று சொல்லுகின்றீர்கள். இந்த திட்டத்தை யார் கொண்டு வந்தது? ஆகையால் நல்ல திட்டங்கள் இருக்கின்றன, பிழையான திட்டங்கள் இருக்கின்றன, அவற்றை நாங்கள் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். இன்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டிலே ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு இந்த நாட்டிலே ஒரு ஜனாதிபதியாக வருகின்ற சந்தர்ப்பத்திலே அது கருத்து வேறுபாடுகளாக இருக்கலாம், இருந்தால் அந்த நாட்டினுடைய அந்த பொறுப்பை வகிக்கின்ற பொழுது நீங்களும் சொன்னீர்கள் உடனடியான ஒரு மாற்றம் தேவை. அந்த மாற்றத்தை உடனே எதிர்பார்த்தவர்கள் நீங்கள். ஆனால் இன்று முழுமையான ஒரு அதிகாரம் வழங்கப்பட்டு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வழங்கப்பட்டதுக்கு பின்னர் நீங்கள் இன்னும் நாட்கள் தேவை, வருடங்கள் தேவை, யுகங்கள் தேவை என்று சொன்னால் எப்படி மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கேட்க விரும்புகின்றோம்.
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමා.
ஓ, இன்னும் சில விட அதாவது விடயங்களை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக நாங்கள் கேட்கின்ற விடயம்தான், இன்று பல பார்லமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக முஸ்லிம் பார்லமன்ற உறுப்பினர்கள் இன்று கேட்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த ஜனாசா எரிப்பு சம்பந்தமான விவரங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், எங்களுக்கு சரியாக சொல்லுங்கள் என்று கேட்கின்றார்கள். ஆனால் இன்னும் அந்த விடயத்தை தெளிவுபடுத்தாமல் இருப்பதனுடைய காரணம் என்ன என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். இன்று பார் லைசனை யார் பெற்றிருக்கின்றார்கள், எவ்வாறு பெற்றார்கள் என்று கேட்கின்ற பொழுது தேர்தல் காலத்திலே நீங்கள் வெளியிடுவீர்கள் என்று சொன்னீர்கள். ஆனால் தேர்தல் முடிந்து அதை வெளியிட்டீர்கள். ஆகையால் பார் லிஸ்டை, பாரை யார் பெற்றார்கள் என்ற விவரங்களை உங்களால் வெளியிட முடியுமாக இருந்தால் ஜனாசா எரிப்பு சம்பந்தமான விவரங்களை ஏன் வெளியிட முடியாது என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். இன்று சில செயற்பாடுகளை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே என்ன நடக்கின்றது என்பதை நாங்கள் விளங்க முடியாதவர்களாக இருக்கின்றோம். இன்று இனவாதங்கள் பேசக்கூடாது, இனவாதம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவோம் என்று சொல்லுகின்றவர்கள் நீங்கள். ஒரு ஆரோக்கியமான விஷயம் அவசரம், அதுதான் ஆரோக்கியமான ஒரு விடயம், இந்த மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயம்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ஆனால் அந்த இனவாதம் இல்லாத செயற்பாடுகளை சரியாக செய்கின்றீர்களா என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகையால் நாங்கள் கேட்கின்ற ஒரு விடயம், தயவு செய்து இந்த ஜனாசா எரிப்பு சம்பந்தமான விடயங்களை மிக விரைவிலே நீங்கள் தெளிவுபடுத்தி அதனுடைய செயற்பாடுகள், அதனுடைய நடவடிக்கைகளை நீங்கள் இந்த பார்லமன்றத்திலே சமூகம் அதாவது வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்கின்றோம். ஆகையால் நாங்களும் விரும்புகின்றோம், எந்த அரசாங்கமாக இருந்தாலும் உடனடியான தீர்வு வழங்க முடியாது. உங்களுக்கான காலம், உங்களுக்கான நேரம் தர வேண்டும், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ஆனால் உடனடியாக செய்வோம் என்று சொன்னவர்கள் நீங்கள். ஆனால் இதன் காரணமாகத்தான் இன்று மக்கள் மத்தியிலே எதிர்பார்ப்பு கூடுதலாக காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே மக்களுடைய எதிர்பார்ப்புகளை புரிந்தவர்களாக, அதை அறிந்தவர்களாக நீங்கள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்ற விடயத்தை நீங்கள் சரியாக கையாள வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். இன்று அமைச்சினுடைய செயலாளர்கள் வழங்குகின்ற செயற்பாடுகளை பார்க்கின்ற பொழுது கூட வெந்த புண்ணிலே விரலை பாய்க்கின்ற செயல்பாடாக காணப்படுகின்றது. கஷ்டத்தின் மீது முஸ்லிம்கள் ஒரு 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 எதிர்பார்ப்பிலே இருக்கின்ற பொழுது மீண்டும் அவ்வாறான ஒரு செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற பொழுது மீண்டும் அது ஒரு கவலை அளிக்கின்ற விடயமாக காணப்படுகின்றது.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ஆகையால் இவ்வாறான விடயங்களிலே கவனம் செலுத்தி அரசாங்கம் இந்த மக்களுக்கான ஒரு சரியான சேவையை, இந்த நாட்டினுடைய ஒரு நல்ல நிலையை கொண்டு வருவதற்காக இன்று உங்களை அனுப்பியிருக்கின்றார்கள், உங்களுடைய அரசாங்கத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அவற்றை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கேட்டு முடித்துக் கொள்கின்றேன்.
வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க இன்றே Shortnews YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.